ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா சுவையான கல்யாண வீட்டு ஸ்டைலில் சிக்கன் சுக்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சண்டே ஸ்பெஷல் இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துடலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்கா தான். கல்யாண வீட்டு ஸ்டைல் சிக்கன் சுக்கா பார்க்க போகிறோம். சிம்பிளாக சீக்கிரம் வந்து ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கரெக்டாக 3/4 கிலோ சிக்கன், அதாவது வந்து போனும் எல்லாம் கலந்து தான் இருக்குது. போன்லெஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாம் கலந்துருக்கு. இப்போ இது நல்லா 4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா பெசரி நம்ம வந்து மூடி விட்டுடலாம். எதுக்கு நம்ம மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறோம்னா சிக்கனில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் வந்து அழிஞ்சிடும். அதனால தான் வந்து நம்ம நல்லா கோல்டு வாட்டர் போட்டு ஒரு 3லேருந்து 4 முறை வாஷ் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா பெசரி மூடி விட்டுடலாம். இந்த கல்யாண வீட்டு ஸ்டைல் சிக்கன் சுக்காவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சிக்கன் சுக்காவுக்கு நம்ம ரோஸ்ட், அதாவது வந்து ட்ரையாக வறுத்து பொடித்து எடுக்க வேண்டிய பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்துடலாம். 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகு, 6லேருந்து 7 வற்றல் மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம், ரோல் பட்டை மருத்துவ குணம் நிறைந்தது, இது கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஜாதி பத்திரி ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாசனை அதோட இதோடைய மருத்துவ குணம் அதிகமானது. 2 ஏலக்காய், சோம்பு 3/4 டீஸ்பூன். இது எல்லாமே எண்ணெய் விடாமல் ட்ரையாக நம்ம வறுத்து ஆற விட்டு நல்லா மழை மழைன்னு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் செஞ்சதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். எண்ணெய் நான் காஞ்ச உடனே நல்லா வந்து சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்ததும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் நீள் வாகில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்க விட்டுக்கலாம். இந்த மெத்தடுக்கு முதல்ல இஞ்சி பூண்டு தான் நல்லா வந்து வதங்கணும். சீக்கிரம் பச்சை வாசனை போயிடும். மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா லைட் ப்ரௌனாக நமக்கு வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கும் போதே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டு ஊற விட்டுருக்க சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். இதில் வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டோம் இல்லையா, இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
நல்லா ஆனியனோடு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய நல்லா தண்ணி பூராவும் நமக்கு வந்துடும். நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு நம்ம வந்து வச்சுருந்தோம் இல்லையா, 10 மினிட்ஸில் நம்ம தண்ணியே சேர்க்காம சிக்கனில் இருந்த தண்ணியே பாருங்கள் நமக்கு வந்து எவ்வளோ வந்து தண்ணி விட்டுருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்காம இதில் இருக்கக்கூடிய தண்ணியிலே இது வந்து நல்லா குக் ஆகும்போது டேஸ்ட்டு நமக்கு ரொம்ப அருமையாக கிடைக்கும். இப்போ நம்ம மீடியத்துலேருந்து கொஞ்சம் ஐயில் வச்சு தண்ணியை நல்லா நம்ம சுண்ட வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம கல் உப்பு சேர்க்க முடியாது, அதனால் சால்ட்டே நான் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா நமக்கு தண்ணி சுண்டி வரட்டும். இப்போ பாருங்கள், சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணியானது ஃபுல்லாக நமக்கு வற்றி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது போல் கொஞ்சமாக இருக்கும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம தண்ணியை நல்லா சுண்ட வச்சுட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் நல்லா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் மிளகாய் தூணு தனியாக நம்ம எதுவுமே சேர்க்கல. 3 டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். காரத்துடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் முக்கால் டீஸ்பூனாக வந்ததுனால ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காரம் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கல்யாண வீட்டு ஸ்டைல் சிக்கன் சுக்கா நமக்கு நல்லா அருமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சுண்டி வரட்டும். ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ஃபைனலாக ஒரு கால் மூடி அளவுக்கு, அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுடலாம். டேஸ்டான வீட்டு ஸ்டைல் சிக்கன் சுக்கா நமக்கு சுவையாக ரெடி ஆயிடுச்சு சண்டேக்கு.
அருமையாக இருக்கும்.
இப்போ இதில் அரை மூடி எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து இன்னும் அருமையாக இருக்கும் நமக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை கலந்து விட்டுட்டு சூப்பராக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொத்தமல்லி தழைகளை நல்லா மழைச்சாரல் போல் தூவி விட்டுடலாம். ஒரு கலரு கலரி விட்டுட்டு சூப்பராக நம்ம கொத்தமல்லி தழைகளை மழைச்சாரல் போல் அழகாக தூவி விட்டுடலாம். எவ்வளோ பிரமாதமாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கல்யாண வீட்டு ஸ்டைல் சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட பெல் ஐக்கானை தட்டிட்டிங்கன்னா ஆல் என்ற ஆப்ஷன் வரும். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணாதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லியும் வரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.